அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க உண்மை முகம் என்ன, உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, நீங்க யாருங்கிறத தான் பார்க்க போறோம். இது இரண்டாம் பாகத்துக்கான வீடியோ. முதல் பாகத்துக்கான வீடியோ ஏற்கனவே நம்ம சேனல்ல இருக்கு. அந்த வீடியோக்கான லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசீரிஷம் 1, 2 பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வீடியோவா இருக்கும். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்காக நம்ம வாழ்க்கைய அர்ப்பணிக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் ராசி குடும்ப ராசி. குடும்பத்துல நிம்மதி பிறக்கணும், குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், வீட்டுல இருக்கவங்க நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய வாழ்க்கைய அர்ப்பணிக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, எடுத்த வேலையில நீங்க காட்டும் மும்முரம் வேற எந்த ராசிக்காரங்களும் காட்ட மாட்டாங்க. ஒரு விஷயத்துக்காக போராடி கஷ்டப்பட்டு நல்ல நிலைமைக்கு வரணுங்கிறதுக்காக நீங்க அவ்வளோ சிரமப்படுவீங்க. ஆனா அதுல வெற்றி பெற்றவுடன் நீங்க மறைஞ்சு போவீங்க. ஒரு கல்வெட்டுல கூட உங்க பேர் வராது, ஒரு பத்திரிகையில கூட உங்க பேர் வராது. ரெக்கக்னேஷன்ங்கிறது ரொம்ப கம்மியான ராசி யாருன்னா ரிஷபராசி தான். ஆனா ஒரு விஷயத்த அவங்க மேல சுமந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக அவங்க உள்ளமும் உடலும் சோர்ந்து போனாலும் விடாமுயற்சிங்கிற விஷயத்த மனசுல நிறுத்தி வெற்றியை தேடி அந்த சுமையை இறக்கி வைக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசி என்பர்களுக்கு மட்டும்தான் உண்டு. வாழ்க்கையில தன்னுடைய அசிங்கம், தன்னுடைய அவமானம் எதனால பட்டிருப்பாங்கன்னு பார்த்தா அடுத்தவங்களால மட்டும்தான் பட்டிருப்பாங்க. தன்னுடைய பசங்களோ, தன்னுடைய வாழ்க்கை துணையோ, கணவனோ இல்லைன்னா தன்னுடைய நண்பர்களால மட்டும்தான் அசிங்கப்படுவாங்களே தவிர தான் தப்பு செஞ்சு அசிங்கப்பட்டோங்கிற ஒரு விஷயம் லைஃப்ல இவங்களுக்கு மேக்சிமம் நடக்கவே நடக்காது. பற்று பாசம் அதிகமா உடையவங்க, அதிகமா எதிர்பார்ப்பு உடையவங்க, அதனால அதிகமா ஏமாற்றத்தையும் சுமக்கக்கூடியவங்க இவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவான சிந்தனையும் நம்பிக்கையும் உறுதுணையான வலிமையும் இருந்தும் போராட்டமும் அலைச்சலும் வேதனையும் ஏன் உள்ளத்துல குமுறலும் அதிகமா இருக்கும் இவங்க கிட்ட. நம்பி வந்தவங்களை காப்பாத்தணும் அப்படின்னு தன்னுடைய காசை கொடுத்துட்டு இவங்க படுற கஷ்டம் ரொம்பவே அதிகம். தாய்க்கு பிடிச்ச ராசி இது. அதாவது அம்மாவா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், தன்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி இவங்களை ட்ரீட் பண்ணுவாங்க. தான் பட்ட பிரச்சனைய மற்றவங்க அனுபவிச்சிடக்கூடாதுன்னு தன்னுடைய பிள்ளைகளுக்கு மிகவும் யதார்த்தமாகவும் உண்மையாகவும் பழகுவாங்க. முக்கியமா கோபம் இவங்களுக்கு அதிகமா வரும். அதுதான் இவங்களுக்கு பெரிய டிராபேக். கோபம்ங்கிறது சாதாரணமா வராது. அவங்க மனசுல இருக்கிறத எல்லாம் கொட்டுற வரைக்கும் கோபம் வரும். அந்த கோபத்துல அவங்க சொல்லும் வார்த்தைகள் மற்றவங்களுக்கு ரொம்ப கடினமானதாகவும் வலிய கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். உங்க ராசியில சந்திரன் உச்சமடைஞ்சும் அதே மாதிரி சுக்கிர பகவானுடைய வீடாவும் இருக்கிறதுனால நிறைய எண்ண ஓட்டங்கள் அதிகம் ஓடிக்கிட்டே இருக்கும். மனோகாரகனான சந்திரன் இங்க உச்சமடைகிறதுனால நிறைய மனசளவுல சிந்தனைகள் உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். சிந்தனைகளுக்கு குறைச்சலே இருக்காது. அவ்வளவு சிந்தனைகள், அவ்வளவு எண்ண ஓட்டங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செஞ்சா ரிஷபராசி அன்பர்களுக்கு சக்சஸ் தான். அதே மாதிரி இவங்க மனசுல இருக்கும் விஷயங்களை நம்மளால அவ்வளோ ஈஸியா கண்டுபிடிக்கவே முடியாது. அவ்வளோ சர்ப்ரைஸாகவும் அவ்வளவு ஆழமாகவும் சில விஷயங்களை இவங்க உள்ளேயே வச்சிருப்பாங்க. எதற்கெடுத்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதை இவங்களால செய்ய முடிஞ்சா மட்டும்தான் ஒத்துப்பாங்க. செய்ய முடியலைன்னா முடியாதுன்னு வெளிப்படையா பேசக்கூடிய ராசி இந்த ராசி தான். சற்று சோம்பேறித்தனமா இருப்பாங்க. வேலை அதுல ஒரு முன்னேற்றம் இருக்குன்னு தெரிஞ்சா இவங்கள மாதிரி ஸ்பீடான பர்சனை நம்மளால பார்க்கவே முடியாது. ரொம்ப மனசுல ஒரு வெறியும் பற்றும் இருக்கக்கூடியவங்க. அதே நேரத்துல இவங்களுடைய இரண்டாம் வீடுங்கிற குடும்ப தனஸ்தானத்துல புதன் இருக்கிறதுனால புதனுடைய வீடு இது மிதுனம். அப்போ புத்தி கூர்மை அதிகம் இருக்கும். மூன்றாம் வீட்டில் குரு பகவான் உச்சம். அப்போ உடன் பிறந்தவர்களுக்கு அட்வைஸ் பண்ணும் அளவுல இருப்பாங்க. அதே நேரத்துல மூன்றாம் வீட்டில் செவ்வாய் நீச்சம்ங்கிறதுனால உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால அடிக்கடி வருத்தப்படுவாங்க. அடுத்து நான்காம் வீடு சூரிய பகவானுடைய வீடு. அப்போ அரசாங்க வேலைக்கான அமைப்புகள் இவங்களுக்கு அதிகமா ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க வளர வளர இவங்க ஃபேமிலியும் வளரும். இவங்க டெவலப் ஆக டெவலப் ஆக கூட இருக்கவங்களையும் டெவலப் பண்ணிடுவாங்க. நல்ல ஒரு வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா அடுத்தவங்களை தூக்கி விடணும்னு ட்ரை பண்ணுவாங்க. அதே விஷயத்த அடுத்தவங்களுக்கு சொல்லணும்னு நினைப்பாங்க. தான் ஒரு சினிமாக்கு போயிட்டு சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்னா அடுத்தவங்களையும் அதே சினிமாக்கு போயிட்டு சந்தோஷமா இருங்க அப்படின்னு நினைப்பாங்க. எல்லா விஷயத்திலையுமே ஃப்ரீ மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய நபர்கள். ஆனா இப்படி இருக்கவங்களுக்கு தான் பிரச்சனை அதிகமாவே வரும். கேட்ட உடனேயே கொடுத்துருவாங்க. ஆனா ஒரு 5 நிமிஷம் யோசிப்பாங்க பாருங்க. அந்த 5 நிமிஷத்துல அவப்பெயர் அதிகமா வரும் இவங்களுக்கு. உங்களை சுற்றி இருக்கவங்க உங்களை ஆஹா ஓஹோன்னு புகழ்வாங்க. உங்ககிட்ட வந்து ஹெல்ப் கேட்பாங்க. அந்த ஹெல்ப்பை நீங்க செய்யாத பட்சத்துல உங்களை பத்தி நிறைய அவதூறு அதிகமா சொல்வாங்க. உங்க மனசுல தப்பான எண்ணங்கள் இருக்கு, நீங்க தப்பா பழகுறீங்க, தப்பா செயல்படுறீங்க, உங்களை மாதிரி ஒரு தப்பான நபர் கிடையவே கிடையாது அப்படியெல்லாம் சொல்லிடுவாங்க. ஆனா அதே நேரத்துல உங்ககிட்ட காரியம் நடக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட மற்றவங்கள மாதிரி க்ளோஸா பேசவே முடியாது. செஞ்ச தப்புக்கு உடனே மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையும் சரி, சகோதர வாழ்க்கையும் சரி, அலுவலக வாழ்க்கையும் சரி, நீங்க தான் வாழ்க்கைய ஓட்டுற மாதிரி இருக்கும். எல்லா விஷயத்திலையும் சரி, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு வார்த்தைய மனசுல விதைச்சுக்கிட்டு நீங்க வாழ்ந்தாகணுமே தவிர, இல்ல இது மாறவே மாறாது, நம்ம தான் மாறணும், இதுதான் நமக்கு விதி, அந்த மாதிரி யோசிக்காதீங்க. பணம் காசால அதிகமா ஏமாந்திருப்பீங்க.
உங்களை ஏமாத்தணுங்கிறதுக்காகவே ஒரு கூட்டம் உங்க பின்னாடி சுத்திக்கிட்டே இருக்கும். உங்களை வச்சு அவங்க எப்படி முன்னேறலாம்னு தான் மற்றவங்க நினைப்பாங்களே தவிர உங்களை முன்னேற்றணும், உங்களை தூக்கி விடணும், உங்களுக்கு உறுதுணையா இருக்கணும் அப்படின்னு ஒரு நாளும் நினைக்கவே மாட்டாங்க. ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க தான் தேடணும். உங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா நீங்க தான் சமைச்சு சாப்பிடணுமே தவிர அதுக்குண்டான பணமும் நீங்க தான் ரெடி பண்ணணுமே தவிர உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் கிடையாது. ஒரு நபர்களும் வர மாட்டாங்க. ஏன்னா உங்க மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. எதிர்த்த வீட்டுல ஒரு பிரச்சனைனா கூட நீங்க தான் தப்பு, நீங்க தான் காரணம் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லா விஷயத்துக்கும் உங்களையே குறை சொல்வாங்க. உங்களுக்கு தனுசு ஆகவே ஆகாது, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தனுசு ராசியை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுங்க. துலாம் ராசியையும் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த இரண்டு ராசியையும் மேனேஜ் பண்றதுங்கிறது உங்களுக்கு சுத்தமா சரி வராது. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் கிழக்கு வடக்கு இந்த இரண்டு திசை ரொம்பவே பெஸ்டா இருக்கும். மற்றபடி மற்ற திசையில இருக்கவங்க வீடு மாறணும்னு சொல்லலை, அதுக்கும் பரிகாரம் இருக்கு. எந்த இடத்துலையுமே சரி ஹை இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணாதீங்க. எந்த பிஸ்னஸா இருந்தாலும் நீங்களே பண்ணுங்க. கூட்டு தொழில் பண்ணும் இடத்துல சிக்னேச்சர் நீங்க போட்டுக்கோங்க. அதே மாதிரி யார்கிட்டையும் உங்களை பத்திய உண்மைகளை வெளிப்படையா பேசணுங்கிற அவசியம் கிடையாது. யாரையோ ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி தான் நீங்க வாழணுங்கிற அவசியம் கிடையாது. முக்கியமா ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுடைய சொத்துக்கள் உங்க பேர்லயே இருக்கட்டும், தப்பே கிடையாது. உங்களை யார் என்ன சொன்னாலும் சரி, இறைவனுக்கு தெரியும் உங்களை பத்தி. அதனால கவலைப்படாதீங்க. யார்கிட்டையும் உங்களை பத்தி எந்த உண்மையும் சொல்லாதீங்க. எந்த விஷயத்திலையும் இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தனிமையில இருக்கிற மாதிரியும், தனிமையிலேயே நீங்க நிறைய சிந்திக்கிற மாதிரியும், தனிமையிலேயே சாப்பிடுற மாதிரியும் உங்க லைஃப்ல அதிகபட்சமான விஷயங்கள் நடக்கும். நீங்க ஒரு முக்கியமான விஷயத்துக்கு முடிவெடுக்கிறீங்கன்னா யார்கிட்ட கலந்து பேசினாலும் அது ஃபேவரா இருக்காது. நீங்க எதுவா இருந்தாலும் தனிமையில செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இது மூன்றும் இறைவன் அருளால நிச்சயம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த எம்பெருமான் வெங்கடாச்சலபதியுடைய அருள் அதிகமா இருக்கும். அவரை தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா, அவருடைய கோவிலுக்கு சென்று அவரை தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் நிறைய பேர் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்குமே கவலைப்படாதீங்க. நீங்க அவரை தரிசிச்சுட்டு வாங்க, நீங்க கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். என்னைக்குமே யாருக்குமே கையேந்தி பிச்சை எடுக்கும் நிலைமை ரிஷபராசி என்பவர்களுக்கு நிச்சயம் வரவே வராது. ஆனா உங்ககிட்ட பல பேர் பிச்சை எடுப்பாங்க. எப்படி பிச்சை எடுப்பாங்கன்னா, உங்களை புகழ்ந்து உங்ககிட்ட முதுகுல குத்தி தான் அவங்க வாழ்வாங்க. உங்களுடைய இளமை காலத்துக்கு பிறகுதான் லைஃப்ங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன ரீசன்னா, உங்க ஜாதகத்தை கொஞ்சம் எடுத்து பாருங்க. உங்க லக்னாதிபதி சுக்கிரன், உங்க ஆறாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். ஸோ லக்னாதிபதிங்கிறவர் ஃபேவரா இருக்கவர் ஆறாம் அதிபதியாகவும் அவரா இருந்து பிரச்சனையை உருவாக்குவார். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க அழகா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளையும் உருவாக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க நல்லா செயல்படுறீங்களோ அதுவே உங்களுக்கு நெகட்டிவாகவும் மாறும். அதே மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்களோ அதை போய் நீங்க வெளியில சொன்னீங்கன்னா அதுவே மன வருத்தத்தை உண்டாக்கும், அடுத்தவங்களுக்கு பொறாமையை அதிகப்படுத்தும். அதே மாதிரி 11ஆம் வீட்டு அதிபதி லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு குரு பகவானா இருக்காரு இல்லையா, அதே குரு பகவான் அஷ்டமாதிபதி 8ஆம் இடத்ததிபதியாகவும் அவர் தான் இருக்கார். ஸோ குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல முக்கியம். அவங்களே எப்படி இருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. அதே மாதிரி 3ஆம் வீட்டு அதிபதி சந்திரன், லக்ன பாவகத்துல அந்த சந்திரன் உச்சமடைஞ்சிருக்கார். அப்போ ரிஷபராசிக்கு ஃபேவரா சந்திரன் இருப்பார். அதனால நீங்க எது செஞ்சாலுமே வளர்பிறை தினங்கள்ல செஞ்சாதான் பெஸ்ட். முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சனி பகவானால உங்களுக்கு ரொம்ப பிரச்சனைங்கிறது கிடையவே கிடையாது. ரிஷபராசிக்கு சனி பகவான் எதிரி கிடையாது. அதே மாதிரி ரிஷபத்துக்கு சூரிய பகவான் எதிரி கிடையாது. ரிஷபத்துக்கு புதன் எதிரி கிடையாது. ரிஷபத்துக்கு செவ்வாயும் எதிரி கிடையாது. அப்ப நீங்க பரிகாரமா ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சுக்கிர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் பரிகாரம் பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லாம இருக்கும். அடுத்த வீடியோல நீங்க என்ன செய்யணும், எது செஞ்சா பெஸ்ட், எந்த ராசிக்கல் மோதிரம் போடலாம், அதே மாதிரி உங்க ரிஷப ராசிக்கும் கன்னி ராசிக்கும் என்ன தொடர்பு உண்டு, ரிஷபராசிக்கும் மிதுன ராசிக்கும் என்ன தொடர்பு உண்டு, ரிஷபராசிக்கும் விருச்சக ராசிக்கும் என்ன தொடர்பு உண்டு, ரிஷபராசிக்கும் மகர கும்ப ராசிக்கும் என்ன தொடர்பு உண்டு, நீங்க எந்த ராசிக்கல் மோதிரம் போடலாம், உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் என்னென்ன, இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் அடுத்த பாகம் வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும்.